Through the wastelands, through the highways, and on and on we'll go.
மொத்தமே இயற்கை விவசாயத்தில் சேர்த்ததான்ல சேம்பு.
நீ அங்கே டீ கூட எடுத்துக்கோ, எதுனா மருந்து போட்டுக்கிறாங்க, இது போட்டு என்ன போட்டுக்கிறாங்க.
எந்த மருந்துமே யூஸ் பண்ணாமல் வெறும் எருவு மட்டும் பண்ணி தான்.
ஆமாம்.
அதாவது அந்த கெமிக்கல்ன்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது.
ஆமாம் ஆமாம்.
We'll go through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
மருந்தே இல்லாமல் பயிரிடப்பட்ட புடலங்காய். மருந்தே ஒரு துளி மருந்து கூட யூஸ் பண்ணுறது கிடையாது. எல்லாமே ஆர்கானிக் தான். ஆர்கானிக் மூலியம் எந்த வித மருந்து என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. வெறும் மாட்டு சாணங்கள், இயற்கையான இலைகள், உரங்கள் இதெல்லாம் வச்சு தான் இந்த சுரக்காயெல்லாம், சுரக்காய் சரி, சேப்பக்கிழங்கும் சரி, நம்ம புடலங்காவும் சரி, அதை தான் யூஸ் பண்ணுறாங்க.
Them to see the horizon, turn us to thousands. And on and on we'll go, through the way turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go.
சரி ஆனந்த், இது எத்தனை வருஷத்து பயிர் இது?
4.5 மாதத்தை பயிர், 4 மாதம்.
இப்போது விதை வச்சுட்டு எத்தனை நாள் அறுவடைக்கு தயாராக வரும் அது?
அறுவடை 5 மாதம்.
5 மாதமா?
அது 3 5 150 நாள்.
150 நாள் ஆகுதுங்களா?
ஆமாம்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ விளையுது இது?
ஒரு ஏக்கருக்கு வந்து 35லேருந்து 55 மூட்டை வரைக்கும்.
ஒரு ஏக்கருக்கு 35லேருந்து 50.
ஆமாம்.
மொத்தமாக மருந்தெல்லாம் எதுவும் போடுறது எல்லாம் இயற்கை விவசாயம்தான்.
இயற்கை, ஆமாம்.
இயற்கை, எந்த மருந்தும் யூஸ் பண்ணுறது கிடையாது.
எந்த இதுவும் இல்லை. எந்த மருந்தெல்லாம் கிடையாது, இயற்கை தான்.
ம். நீங்கள் எத்தனை நாளாக நான் விவசாயம் பண்ணுறீங்க?
நான் ஒரு 20 வருஷமாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஃபேஸ் காட்டுங்கண்ணா.
20 வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஓ, நீ நம் நண்பரா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
20 வருஷமாக பண்ணிக்கிறீங்களா? உங்களுக்கெல்லாம் எவ்வளோம்மா கூலி தராங்க?
கூலி காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் செஞ்சோம்னா 300 ரூபா கூலி கொடுக்குறோம் அவங்களுக்கு.
சாப்பாடெல்லாம் போட்டு?
அப்படியெல்லாம் இல்லைப்பா, 350
சாப்பாடு போட்டு.
ம்.
ரூபாய்.
150ஆ?
350 நாள்.
350. 150 ரூபாய்க்கு போய் என்ன பண்ண முடியும்?
இல்லை இல்லை,
6 மணிலேருந்து சாயங்காலம் 6 மணி வரைக்கும் 350 ரூபா.
ம்.
ம்.
நீங்கள் இந்த மாதிரி இயற்கை விவசாயம் பண்ணுறதுனால தான் இன்னும் விவசாயம் இருக்குது.
ஆமாம்.
அதனால் விவசாயிங்களுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். ஆ.
ஆமாம், ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு எதுவும் கெடுதல் இல்லை.
ம் ம்
அதனால் இந்த இயற்கை இது பண்ணுறோம். செயற்கை பண்ணும்போது மருந்து அதிகமாக போடும்போது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா
மாமா, நீ பெருசு பெருசாக கேங்க போட்டுக்கிற.
ம்
சுகர் வருதுன்றாங்க, பிபி வருதுன்றாங்க, லிவர் போகுதுன்றாங்க.
கேங்க பெருசு பெருசாக போட்டுக்கிற.
எல்லாம் மருந்து எடுத்து எடுத்து போட்டதுனால உடம்பெல்லாம் போயிடுது.
ஆ, அது எடுத்து எடுத்து
ஆனால் இயற்கை வந்து பார்த்தீங்கன்னா தழை சத்து போட்டதுனால இந்த வாட்டி வந்து கேங்க இல்லை தழை சத்து போட்டது நம்ம வந்து இயற்கை வந்து
ம் ம் ம். இல்லை இல்லை இல்லை, என்ன சொன்னீங்க?
தழை சத்தால்.
தழை சத்து போடுறோம்.
ஆ
தழை சத்துனால ஒரு பெருசு வந்து கேங்கி இயற்கை உரம் மாட்டு சாணம் போடுறோம்.
ஆ.
இது மருந்து போட்டோம்னா கொஞ்சம் பெருசாகும். ஆனால் இருந்தாலும் உடம்பு கெடுதல். இது வந்து உடம்பு கெடுதல் இல்லை.
ம் ம்.
நான் அப்படியே அதை கட் பண்ண அப்படி போயிடலண்ணா, அப்படி போனாக்கா நான் அப்படி
இப்போ பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மாட்டு சாணி போட்டு தான் பண்ணியிருக்கோம், போட்டிருக்கோம்.
எல்லாமே ஆ.
ஆமாம், இயற்கை உரம் தான் பாருங்கள்.
ஆ ஆ.
வந்து நாங்கள் வந்து மருந்து போட்டதில்லை.
நான் அப்படி போனோம்னாக்கா அந்த சேம்பு அப்படியே எடுத்துக்கலாம். மழையினுடைய காரணமாக உள்ளே இருந்தது.
ம்.
மழையினுடைய காரணமாக கீ அப்படியே.
மழை வந்து எங்கே மழை வந்துருமோன்ட்டு எடுத்து கொட்டாவில் போட்டு வச்சுக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், கீ வரைக்கும் எடு அப்படியே.
ம் ம்.
ஆ, ஃபுல்.
இப்போ அதை நிலத்துலேருந்து எடுத்துன்னு வந்து அதை கொட்டாவில் போட்டு மழையில் போட்டால் நாசமாயிடும்ட்டு கொட்டாவில்.
ஆமாம் ஆமாம் ஆ, மழையினுடைய காரணத்துக்காக உள்ளே இருக்கப்பட்டது.
ம்.